பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான இனிய 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புத்தாண்டு பலன்கள் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல தான் தனித்தனி வீடியோ வரும். அதில் நம்ம இந்த கிரகங்கள் மாற்றங்கள் நிறைய இருக்குது. பொதுவாக சனி பெயர்ச்சி, சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன வீட்டுக்கு போவார். குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு மே மாதம் 14ஆம் தேதி போவார். ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வருவார் மே மாதம் 18ஆம் தேதி. கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போவார் மே மாதம் 18ஆம் தேதி. அப்போ ஒரு 4 கிரக பயிற்சி மாற்றங்கள் இருக்குது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி மாற்றமும் இருக்குது. ஒரு சில கிரகங்கள் வக்ரமாகும், அப்புறம் நிவர்த்தி ஆகும். குரு கூட இந்த ஆண்டு இறுதியில் அதிசாரமாக போவார். அதெல்லாம் நான் சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு குழப்பங்கள் நிறையா வரும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தெளிவான பலன் உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீடியோ. அதில் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எப்படி இருக்கும், ஏப்ரலுக்கு பிறகு இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத விரிவாக சொல்ல போகிறோம். நீங்கள் பார்த்து பயன்படுங்க. மாத கிரகங்கள் இதில் போடலை. சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் நம்ம போடலை. ஏன்னா நம்மளுடைய மாதா மாத வீடியோ வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாகுது, ஆதரவாக இருக்குன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கடந்த காலங்களில் நிறைய கசப்பான அனுபவங்கள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு இப்போ சென்ற ஆண்டு நிறைய நல்ல பலன்கள் நடந்திருக்கும். ஆனால் யாருக்கு எது எப்படி இருந்தாலும் பழைய விஷயங்களை மறந்து பிறக்கக்கூடிய புத்தாண்டு இனிய புத்தாண்டா அனைத்து தரப்பு மக்களுக்கும் இருக்க வேண்டும்னு நான் நித்தம் வணங்கும் அந்த குமாரமலையான், என் தாய் தந்தையார், என் குலதெய்வம் அனைவரையும் வணங்கி இந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வகையிலும் சிறப்பாக வாழணும்னு இறைவனை கேட்டுக்கிறேன். புத்தாண்டுல பொதுவாக எல்லா தரப்பு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு 2-3 பாயிண்ட் இருக்குது, அதை கேட்டுக்குங்க. பொதுவாக சனி பகவான் கும்ப வீட்டில் இதுவெல்லாம் ஆட்சியாக இருந்தார். அப்போ தொழில்துறை நல்லா இருந்தது. ஆனால் அந்த சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன வீட்டுக்கு போவார். அங்கே மீனத்தில் இருக்கிற ராகுவும் சனியும் ஒன்று சேர்றாங்க. எப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாத காலம் சனி பகவான் ராகு மீன வீட்டில் ஒன்று சேரும்போது இயற்கை சீற்றங்கள் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன செய்யும் அப்படின்னா, இது காற்று ராசி, இது நீர் ராசி. அப்ப சனி பகவானும் ராகுவும் ஒன்று, இது வாயு கிரகம். அப்ப நீர் வீட்டில் ஒன்று சேரும்போது நீர்னால அல்லது காற்றுனால ஒரு சில பாதிப்புகள், கடல் கொந்தளிப்பு அல்லது காற்றால் ஏற்படக்கூடிய நோய்கள், இதனால நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். எல்லாருக்கும் இல்லை, உங்க ஜாதகத்துல நல்ல தசபுத்தி நடந்தா பெரிய பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள், மூத்த தலைவர்கள், வயதானவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது குருவோட வீடு, சனி பகவான் ஆயுள்காரன் சொல்றது, ராகு அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மாவை தீர்மானிக்கிறதுக்கு உதவியா இருக்கிறது. ஆக இது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். 12ஆம் இடம்ங்கிறது நம்முடைய இறுதி வாழ்க்கையை சொல்றது, அல்லது நம்ம இரவு தூங்க போற இடத்த சொல்றது. அப்ப அனைத்து தரப்பு மக்களுமே மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாத காலம் தங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கங்களில் ஆரோக்கியம், தீய பழக்கத்திலிருந்து வெளியே வருவது நல்லது. அடுத்து குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு போறார். குருனா யாரு? ஆசிரியர். புதன்னா யாரு? மாணவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருனா தனம், பொருளாதாரத்துக்கு பல கோடிகளுக்கு அதிபதி. புதன்னா கணக்கன்னு சொல்றது. அப்ப அளவுக்கு அதிகமாக பணம் வச்சிருக்கவங்க தங்களுடைய கணக்கு வழக்குகளை முறையா வச்சுக்கணும். அதே மாதிரி குரு அப்படின்னா பொருளாதார கிரகம். கணக்கன் வீட்டுக்கு போகும்போது, புதன் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் நகை, பணம் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் படிப்பு நல்லா இருக்கும். கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போகும்போது இது காலபுருஷனுக்கு 5ஆம் இடம்னு சொல்றது. 5ங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்றது, 5ஆம் இடங்கிறது ஜோதிடத்தை சொல்றது, 5ஆம் இடங்கிறது பதவி உயர்வை சொல்றது, 5ஆம் இடம் என்பது குழந்தைய சொல்றது. அந்த இடத்துக்கு கேது போகும்போது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல ஒரு சிறு சிறு தடைகள் இருக்கும். அல்லது கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் கேது சிம்ம வீட்டுக்கு வரும்போது தங்களுடைய அடி வயிறு, வயிற்று பகுதியை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கேதுன்னா தடை கிரகம், கேதுன்னா ஆன்மீக கிரகம், கேதுன்னா வழக்குன்னு சொல்றது. அப்ப அது சூரியன் வீட்டுக்கு போகும்போது இந்த பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட குழந்தை பாக்கியமும் பூர்வ புண்ணியம், சட்டம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருப்பது நல்லது. இது எல்லாமே பொது பலன் தான். இது வந்து ஒரு 20லேருந்து 25% தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நல்ல தசைபுத்தி நடந்தால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. இது நல்லா இருக்கு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசைபுத்தி நடந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வும் இருக்கு. ஆனால் யாராருக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த விரிவான வீடியோக்குள்ளே போகும்போது பார்ப்போம். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம கும்பராசியை பார்க்க போகிறோம்.
கும்பம் அப்படின்னா நிறைய பேசிட்டேன்னா கோபுரம். இந்த கும்பம்னா குடம். அந்த குடத்துக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இவங்க ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் எல்லாரும் சொல்றதை கேட்குற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன நினைச்சாலும் அதை முடிவு பண்ணுவாங்க. அதான் கும்பம் கோபுர ராசின்னு சொல்றது. உண்மையிலே இந்த 2025 புத்தாண்டு இவங்களை ஒரு கோபுரத்தில் ஒரு டவர் மாதிரி, கோபுரம் மாதிரி, கலசம் மாதிரி உயர்வான இடத்துக்கு கொண்டு வரும். இது நடக்கும். சரி, நான் கூட அதிர்ஷ்டம் பெறும் ராசியில் கும்ப ராசியாக ரெண்டாவது ராசியாக தான் போட்டிருக்கேன். அதுக்கு ரொம்ப பேர் வாழ்த்து சொன்னீங்க, நன்றி. இந்த வருஷம் என்ன சார் அப்படின்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஜென்மத்தில் இருக்கிற சனி இங்கே நகர்ந்துருவார். அப்படின்னா என்ன? ஜென்ம சனி விலகுதுன்னு அர்த்தம். ஏழரை சனி கம்ப்ளீட்டாக முடியலை, ஆனால் ஜென்ம சனி விலகிறதே பெருசு. ஏன்னா நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன் சார், மார்க் வர மாட்டேங்குது. நான் இன்டர்வியூ போயிட்டே இருக்கேன் சார், வேலை கிடைக்கல. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் சார், சம்பளம் கிடைக்கல. இடம் மாற்றினேன் சார், சரியான இடம் இல்லை, ரூமு கிடைக்கல, வேலை கிடைக்கல. எனக்கு அவங்க ஆஃபீஸருக்கும் ஒத்து வரல சார், எனக்கு என் மேல் அதிகாரி ஒத்தே வரல சார், எனக்கு எங்கள் முதலாளிக்கும் ஒத்து வரல சார். இப்படி புலம்பி எடுத்தீங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த 30 வயசு கீழே இருக்க ஆண்கள் பெண்கள், கணவனுக்கு ஒத்து வரல, மகனுக்கு ஒத்து வரல, குழந்தை பிறக்கல, ஆப்ரேஷன், மாமியாருக்கு ஒத்து, அடே அப்பா சொல்லி மாளாது. அத்தனையும் தீரப்போகுது. ஏன்? ஜென்ம சனி விலகுது. எப்போ? 2025 29ஆம் தேதி. அப்போ என்ன பண்ணிக்கிறோம்? கும்பராசிக்காரங்களாம் உடனடியாக கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் போகலாம், திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் போகலாம், சோழவந்தான் மகமாயி பக்கத்தில் இருக்கிற சனீஸ்வரன் கோயில் போகலாம். இப்படி ஏதாவது சனி பகவான் கோயிலை போய் வழிபாடு பண்ணிக்கோங்க. அது முடியாதவங்க ஸ்ரீரங்கத்தில் காவேரி ஆற்றுல குளிச்சுட்டு அம்பாளையும் பெருமாளையும் கும்பிட்டுட்டு வாங்க. இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டு அமையும். இது நான் சொல்லலை, அந்த பெருமாள் சொல்ல சொல்றாரு, சொல்றேன். சரி, என்ன சார் கிடைக்கும்? ரெண்டுக்கு போகுது, ரெண்டுக்கு போகுது. ரெண்டாம் இடம்னா வரவு, சனினா ஜீவனம். அப்ப புதிய ஜீவனம் கிடைக்க போகுது. ஜீவனம்னா என்ன? வேலை. ஜீவனக்காரன் கர்மக்காரனும் சனிதான். அப்ப கல்யாணம் ஆகும். சனி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது கல்யாணம் ஆகும். இந்த குரு பார்வை ராசியை பார்க்கறதுனால கல்யாணம் ஆகும். அதுக்கு முன்னாடி ஜீவனக்காரன் நகர்றதுனால ஜீவனத்துக்கு வழி கிடைக்கும், வருமானம் வரும். சனின்னா ஸ்லோ பிளானட். அப்ப இங்கேருந்து இந்த கட்டத்துக்கு போறதுக்கு 2.5 வருஷம் ஆகும். இந்த 2.5 வருஷத்துல கணிசமான தொகையை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவார். ஏன்? சனி ஜீவனக்காரன், வருமானத்தை கொடுப்பாரு. அப்ப புதிய வேலை கிடைக்க போகுது, புதிய வரவு கிடைக்க போகுது, புதிய வருமானம் கிடைக்க போகுது. அடுத்து இங்க இருக்கிற ராகு ராசிக்குள்ள வந்துருவார்.
அது நல்லதா சார்? நல்லது இல்லை. ராசியில ராகு வரும்போது நல்ல விஷயங்களை பிரமாண்டப்படுத்திக்கிறது நல்லது. நல்ல விஷயம்னா என்ன? நான் ஒரு தொழில ரெண்டு தொழில் பண்றேன், என் வருமானத்தை சேமிக்கிறேன், என் மனைவி மக்களை பார்த்துக்கிறேன், கணவன் மனைவி நல்ல அன்னோன்யத்தை பெருக்கிக்கிறேன்னா செஞ்சுக்கலாம். ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால. ஆனால் தீய பழக்கங்கள், ராகுன்னு என்ன? லாட்டரி டிக்கெட்டு, ராகுன்னா என்ன? ஷேர் மார்க்கெட்டு, ராகுன்னா என்ன? சீட்டாட்டம், ராகுன்னா என்ன? ராகுன்னா போதை வஸ்துக்கள். அப்ப இதுல கவனமா இருக்கணும். இல்லைன்னா இதனால ஆபத்து இருக்கு, மருத்துவம் இருக்கு, விரயம் இருக்கு. சரி சார், இந்த குரு தனஸ்தானாதிபதி குரு உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு போய் திரும்ப 9ஆம் பார்வையாக அற்புதமான யோகத்தை கொடுக்க போறாரு. பொதுவாக என்ன சொல்லுவோம் ஜோதிடத்துல? அஞ்சில் குரு கெஞ்சினா கிடைக்காதுன்னு. முதல்ல 5 அப்படின்னா பதவி உயர்வு, அப்படின்னா திருமணத்தை நடத்தி வைப்பாரு. அலுவலகம் கம்பெனியா இருந்தால் ப்ரொமோஷனை கொடுப்பாரு. இந்த உங்களுக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. 9 குரு பார்த்து 11 குரு பார்த்து ராசியையும் பார்த்தா இதை விட யோகம் கும்பராசிக்கு இந்த வருஷம் கிடைக்குமா? கிடைக்காது. உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு, லாபஸ்தானத்தை அந்த வீட்டுக்கு அதிபதி குருவே அந்த குருவே பார்க்கிறாரு. ராசியை குரு பார்த்துட்டாலே அத்தனையும் கிடைக்கும். ராசியை குரு பார்த்துட்டா அத்தனையும் கிடைக்கும். நிறைய சொல்ல வேண்டியதில்லை, எல்லாம் சிறப்பு. இன்னும் சிறப்பாக அமைய பெருமாள் வழிபாடை பண்ணுங்க, கும்பேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. படிப்பு யோகம் உண்டு, கல்வி யோகம் உண்டு, பதவி உயர்வு உண்டு, திருமண யோகம் உண்டு. ஏழரை சனின்னு பயப்பட வேண்டாம். நான் சொல்றது உங்க ஜாதகத்துல நல்ல தசைபுத்தி நடந்தா இந்த ஆண்டு மிகப்பெரிய பொற்காலம் யாருக்குன்னா கும்பராசிக்கு மட்டும். நான் சொன்ன வழிபாடை பண்ணுங்க. இந்த ராகு கேது ஏழுலையும் ராகு ராசியிலையும் ஏழுல கேதும் இருக்கும்போது கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். கம்பெனியில முதலாளி தொழிலாளி விட்டு கொடுத்து போகணும். அரசு பணியில இருக்கவங்க ஆபீசர் தொழிலாளி விட்டு கொடுத்து போனா இதுவும் ஒரு பொற்காலமே கும்பராசிக்கு. ஓம் நமச்சிவாய.